எட்டு நம்பர் எழுதிருக்க, எட்டு விட்டுருக்க, இதை பதினாலு பெருக்கிருக்க, பதினாறு பண்ணிருக்க, அவ்வளோதான். அடுத்தது இப்போ பாருங்க, உங்களுடைய ஆமா இதுல உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கிறா. உங்களுடைய பிறந்த தேதி ஒருத்தவங்களுடைய கேட்டோம்னா நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போவேன், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க, டவுட் இருந்தால் சொல்லுங்க. இப்போ இதுல உங்களுடைய பிறந்த தேதி இதுல இருக்கா? இல்லை. இதுல இருக்கா? இந்த ரோல இருக்கா? இருக்கு. இந்த ரோல இருக்கா? இருக்கு. இந்த ரோல உங்க நம்பர் இருக்கா? இருக்கு. இந்த ரோல இருக்கா? இல்லை. உங்களுடைய பிறந்த தேதி பதினான்கு, சரிங்களா? உட்காருங்க. அடுத்தது வேற யாராவது இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுலயும் இதுலயும் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த டாப் நம்பர் நாலையும் மூணையும் கூட்டிக்கோ, அவ்வளவுதான். அதான் ஆன்சர். இப்ப நீங்களே செக் பண்ணி பாருங்க. நான் சொல்லிட்டு போமா? ரைட், உங்க நம்பரே சொல்லுமா. உங்களோட பிறந்த தேதி இருக்கா? இருக்கு. இதுல உங்க பிறந்த தேதி இருக்கா? இருக்கு. இதுல உங்களோட பிறந்த தேதி இருக்கா? இல்ல. இதுல உங்களோட பிறந்த தேதி இருக்கா? இருக்கு. இதுல உங்களோட பிறந்த தேதி இருக்கா? இல்ல. இது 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 மூணு இருக்கு. அப்படிதானே? அப்படிதான் பதிமூணு உங்களோட பிறந்த தேதி இதுல இருக்குன்னு சொன்னீங்க, இதுல இருக்கா?
ஆமா, ஒன்று ரெண்டு எட்டு.
ஒண்ணு ரெண்டு எட்டு, அப்ப பதினொன்னு எழுதிக்கணும்.
ஆமா.
பதினொன்னு உங்களோட பிறந்த தேதி. இந்த ஒன்பது புள்ளி
முன்னாடி சேர் எடுத்து முன்னாடி வந்து
சார் கொஞ்சம் தெரியாதவங்க முன்னாடி கூட வந்தா வாங்க சார். வந்து அது யாராவது அவங்க குடிச்சிட்டு வாங்க. வெரி குட், மேடத்தை கை தட்டிடலாம் ஜோரா. எழுத போடவே சரியா வரும். ஓகே, நம்ம எல்லாரும் செஞ்சு பாருங்க. இருபத்தி எட்டு நாலு.
இது பெருக்கலே கஷ்டம். இது ரெண்டு தடவை பெருக்குனா எப்படி இருக்கும்?
சரி, இப்ப இந்த மாணவன் போட்டிருக்க விடை தப்பா ரைட்டா அப்படின்னு எப்படி பாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாணவர்கள் எவ்வளவு பெரிய கணக்கு இதுல டிஜிட் டூ டிஜிட் இல்ல, த்ரீ டிஜிட்டா இருந்தாலும் சரி, ஃபோர் டிஜிட்டா இருந்தாலும் சரி, எத்தனை டிஜிட் நம்பரா இருந்தாலும் சரி, மாணவன் போட்டிருக்கக்கூடிய கணக்கு சரியாக போட்டிருக்கானா தவறா போட்டிருக்கானா அப்படிங்கறத என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்களேன், இந்த பெருக்கும் எண் பெருக்கப்படும் எண் இது ரெண்டையும் ஒரு பக்கம் கொடுங்க. இருபத்தி நாலு ரெண்டுக்கும் பிளஸ் நடுவில் போடுங்க. ரெண்டு கூட்டல் நாலு, இந்த பெருக்கல் சம்பளம் அப்படியே போடுறேன். இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் கூட்டல் போடுறேன். ரெண்டு கூட்டல் ஏழு சமக்குறி போட்டுருக்கேன். இந்த நம்பர் எல்லாத்தையும் சமக்குறிக்கு ஆப்போசிட்ல எழுதுறேன். ஆறு கூட்டல் நாலு கூட்டல் எட்டு. இங்க பாருங்க, இதை எல்லாத்தையும் கூட்டி
இப்ப இதை கூட்டுங்க, என்ன வரும்?
மூணு
கூட்டி பாருங்க.
கரெக்டா இருக்கா? பார்த்ததை சொல்லு, எது ஒண்ணு எது ரெண்டு? நான் சொன்னது புரிஞ்சா? என்னது? பார்த்து சொல்லு, பார்த்ததை சொல்லு, எது ஒண்ணு எது ரெண்டு? நான் சொன்னதோட அர்த்தம் என்ன சொல்லுங்க? சொல்லு, பார்த்ததை சொல்லு. ஒரு டேபிள், ஒரு சேரு, ரெண்டு டேபிள். புரியுதா? இப்ப நீங்க சொல்லணும். சொல்லுங்க. ஸ்ரீதர்ட்ட கேக்குறேன், ஸ்ரீதர் சொல்லுங்க. ஆ, நீங்க ஏதாச்சும் ஒரு பொருளை சொல்லலாம்.
பார்த்து சொல்லு, பார்த்ததை சொல்லு, பார்த்து சொல்லு, பார்த்ததை சொல்லு. ஒரு லைட்டு ரெண்டு ஃபேன்.
மேக் டென், மேக் டென்னாக்க நான் ஒரு நம்பர் சொல்லுவேன். நம்பர் எதுக்குள்ள இருக்கும்? பத்துக்குள்ள. இப்ப பத்துக்குள்ள நான் அஞ்சுன்னு சொன்னா ஸ்ரீதர் என்ன சொல்லணும்? ஸ்ரீதர் என்ன சொல்லுவீங்க? ஆ, பத்துக்குள்ள தானே இருக்குன்னு சொன்னேன். மேக் டென்னு தானே சொன்னேன். பத் நான் அஞ்சு சொன்னேன். நான் அஞ்சு சொன்னா எத்தனை சொல்லணும்? ஆறு சொல்லணுமா? ஆறு அஞ்சு எத்தனை?
முப்பது.
நான் அஞ்சு. ஆ, மேக் டென் நான் சொன்னல, மேக் டென் நான் அஞ்சை உரு பத்தை உருவாக்க போறோம். ஓகே, ஆனா அப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன்? அஞ்சு தான் சொல்லியிருக்கேன்.
அப்போ இன்னொரு அஞ்சு சொல்லணும்.
ஆ, அஞ்சு சொல்லணும். ஸ்ரீதர் சார் புரிஞ்சுச்சா?
ஆறு சொல்லிட்டாரு.
கனவுல இருக்கீங்க. Okay, good. So அடுத்து வந்து நான் மூணு சொன்னா என்ன சொல்லணும்?
ஏழு.
ஏழு. ரெண்டு சொன்னா ஜீரோ.
எட்டு. பத்து.
பத்தா?
ஒருத்தருக்கு ரெண்டு ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன், ஒருத்தருக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். யார் சீக்கிரம் குடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
குடிக்கலாமா?
இதுக்கு நானே போயிருந்திருப்பேனே.
யார் வேகமா இருங்க இருங்க ரெடி.
சேமா வச்சுக்கணும் சாவ.
நல்லா குடிங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
வேலையில பேசுறாங்க.
ஸ்ட்ரா எடுத்து விட்டாங்க.
சரி, ஆக்சுவலி ஒரு
குறைய குறைய உயரம் உயரம் வந்து மாறுபாடு வரும் பொழுது அந்த இசையினுடைய வடிவமும் மாறும். சரி, இந்த பக்கம் மடிக்கணும், இந்த பக்கம் மடிச்சுட்டு பிரிக்கும் போது டபிள்யூ ஷேப் அல்லது எம் ஷேப் வரும். அப்போ இது நடுவில் மட்டும் கொஞ்சோண்டு பிரிச்சுட்டோம். இதை வச்சுட்டு.
அப்ப நிரூபிக்கப்படாத எதையும் நாம வந்து என்ன செய்யக்கூடாது? நிரூபிக்கப்படாத எதையும் நாம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது. அப்ப இப்படித்தான் வந்து என்னன்னா நம்மளை வந்து நம்ம வந்து கடவுளின் பெயரால் ஏமாற்றக்கூடாது. சாமி யாருனாலும் கும்பிடுங்க, எங்கனாலும்.
ஸோ நம்முடைய கிராமங்களை நோக்கி பயணிக்க போகின்றோம். கிராமங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மாணவ செல்வங்களை சந்திக்க இருக்கின்றோம். அவர்களுக்கு அறிவியல் பூர்வமான சில விஷயங்களை எடுத்து கூற இருக்கின்றோம். அதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய பணி எவ்வளவு சிறப்பானதுங்கிறத நம்ம பல பல கட்டங்களில் பார்க்கின்றோம், பல இடங்களில் பார்க்கின்றோம். ஸோ மிகச் சிறப்பாக பணியாற்றுங்கள். வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு வெயிலாக மாறி எங்கள் மாணவ செல்வங்களுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுக்க போறீங்க. அதற்கு அவருடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு சின்ன ஒரு விஷயத்தை ஒரு நட்போட மட்டும்தான் பகிர்றேன், மற்றபடி உங்களை குறை சொல்வதில் என்னுடைய நோக்கம்.